தூயதொரு உள்ளத்தை என்னு படைத்தருளும் கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னு படைத்தருளும் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் உறுதி தரும் மாவியை புதுப்பிக்கும் மாவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது ஆவியை என்னிடமிருந்து எடுத்துவிடாதேயும் உம்மி பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு தாரும் மீண்டும் எனக்கு தாரும் கடுவுளை தூயதுர் உள்ளத்தை என் உள்ளே படைத்தருளும் கடவுளி தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் அப்பொழுது குற்றம் செய்தோர்க்கும் வழிகளை கற்பிப்பே பும்மை நோக்கி திரும்புவ ஏனனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது நான் எரிபலி செலுத்தினாலும் நீரதில் நாட்டம் கொள்வதில்லை கடவுளுக்கேற்று பலி நொறுங்கிய நெஞ்சமே கடவுளே கடவுளே நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை அவமதிப்பதில்லை கடுபுளி தூயதொரு உள்ளத்தை என் உள்ளே படைத்தருளும் கடுபுளி தூயதொரு உள்ளத்தை என் இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் தியானிக்க இருக்கும் திருப்பாடல் ஐம்பத்து ஒன்று இந்த திருப்பாடல் எதை மையப்படுத்துகிறது என்றால் மன்னிப்புக்கான மன்றாட்டை எடுத்து காண்பிப்பதாக இருக்கின்றது இந்த திருப்பாடலில் மொத்தம் பத்தொன்பது இறைவாக்கியங்கள் இருக்கின்றன இந்த பத்தொன்பது இறைவாக்கியங்களில் இன்று நாம் ஆறு இறைவாக்கியங்களை எடுத்து தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த திருப்பாடலின் மைய பொருள் என்னவென்று நாம் பார்த்தோம் என்றால் நாம் மனமாற்றம் பெற்று இறைவனை நோக்கி செல்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் மையமாக கொண்டிருக்கிறது ஏனென்றால் தாவீது தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக இருந்த பொழுது அவரை நோக்கி நார்த்தான் வந்து அவருடைய பாவத்தை சுட்டி காண்பிக்கின்ற பொழுது அவர் அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு ஏற்ற முறையில் இருக்க பாடிய பாடல்தான் இந்த பாடலாக இருக்கின்றது தன்னுடைய வாழ்வில் செய்த பாவத்தின் நிமித்தமாக இறைவனுக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்தவராக இருக்கின்றார் இதைத்தான் திருப்பாடல் பாடல் ஐம்பத்தி ஒன்று நான்கில் பார்க்கின்றோம் உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன் உம் பார்வையில் நான் தீயது செய்தேன் என்று கூறப்படுகின்றது அப்படி என்றால் எவ்வாறு தாவித அரசர் தன்னுடைய வாழ்வு செய்த பாவத்தின் நிமித்தமாக அதை அறிக்கையிட தயாராகிறார் ஏனென்றால் நாம் மனமாற்றம் பெற வேண்டும் என்றால் முதலில் நமக்கு அவசியமாக இருப்பது நான் பாவம் செய்திருக்கின்றேன் என்ற உணர்வை நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் மனமாற்றத்திற்கு ஏதுவான வழிகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இதைத்தான் சீராக் நான்கு இருபத்தி ஆறில் இவ்வாறு வாசிக்கின்றோம் உன் பாவத்தை அறிக்கையிட வெக்கப்படாதே என்று கூறப்படுகிறது ஏனென்றால் நாம் செய்த பாவத்தை இறைவனிடம் நாம் அறிக்கிடுகின்ற பொழுது இறைவன் நம்மீது அபரிவிதமான அன்பை பொழிபவராக இரக்கத்தை வெளிப்படுத்துபவராக அதன் வழியாக நாம் பாவ வாழ்வை கடந்து இறைவனுக்கேற்ற வழியில் செல்ல அது ஏதுவாக இருக்கின்றது என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் மையமாக கொண்டிருக்கிறது இன்றைய திருப்பாடலில் நாம் பல்லவையாக பாடினோமே கடவுளே தூயதர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் என்று கூறப்படுகிறது அப்படி என்றால் இந்த ஒரு தூயதர் உள்ளத்தை நாம் பெற வேண்டும் என்றால் இறைவனுக்கேற்ற வழிகளில் நாம் செல்ல வேண்டும் என்பதைத்தான் தாவிது இந்த நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய அந்த ஆறு இறைவாக்குகளின் வழியாக மூன்று சிந்தனைகளை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றார் முதலாவது புதிய உள்ளத்தை தர வேண்டுகிறார் இரண்டாவது மன்னிப்பிற்கு சாட்சியம் பகர்கின்றார் மூன்றாவது கடவுளுக்கு ஏற்ற பலி எது என்று அவர் குறிப்பிடுகின்றார் முதலாவதாக நாம் பார்த்தோம் என்றால் புதிய உள்ளத்தை தர வேண்டியாக இறைவனிடம் மன்றாடுகிறார் இந்த புதிய உள்ளத்தை நாம் நாம் பெற வேண்டும் வேண்டும் என்றால் என்ன செய்ய என்றால் தூய ஆவியின் வல்லமையால் நாம் நிரப்பப்படுவர்களாக இருக்க வேண்டும் தூய ஆவியின் முக்கியத்துவத்தை நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் பல நேரங்களில் நாம் பாவத்தை நினைவூட்டுபவர் தூய ஆவியாக இருக்கின்றார் நம்முடைய அணுதின ஜபங்களில் தூய ஆவியின் வல்லமையை பெறுவதற்காக நாம் ஜபிக்கின்ற பொழுது அந்த ஆவியானவர் நம்மை நீதியின் வழியில் நடத்தி செல்பவராக இருக்கின்றார் ஒரு புனிதத்தை நோக்கிய பாதையை அவர் இட்டுச் செல்பவராக இருக்கின்றார் என்பதை நம்முடைய வாழ்வில் ஏற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதைத்தான் தாவீது இவ்வாறு கூறுகின்றார் இரண்டாவது நாம் பார்த்தோம் என்றால் மன்னிப்புக்கு சாட்சியும் பவர்களாக இருக்க வேண்டும் ஏனென்றால் மன்னிப்பு பெற்ற பிற்பாடு தாவியது இவ்வாறு கூறுகின்றார் நாம் பார்க்கின்றோம் கடவுளுக்கு எதிராக குற்றம் செய்வர்கள் மனம் மாற நான் கற்பிப்பேன் என்று கூறுகிறார் என்றால் அவர் தன்னுடைய பாவத்திற்காக முற்றிலும் மன வருத்தம் பெற்று அதன் புண்ணிய வாழ்வை நோக்கி அவர் செல்ல ஏதுவான ஒரு சூழ்நிலையை அமைத்தவராக இருக்கின்றார் அதே போலதான் பெரியமானவர்களே நாம் தூய்மையான வாழ்வு வாழ்கின்ற பொழுது பாவங்களையெல்லாம் முதலை தள்ளிவிட்டு தூய்மையான ஒரு வாழ்க்கையை நாம் தேர்ந்து கொள்கின்ற பொழுது நம்மை பார்ப்பவர்களும் அந்த தூய்மையின் மகத்துவத்தை பெற்றவர்களாக அவருடைய வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வார்களாக இருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை என்பதை நாம் உணரலாம் மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்றால் கடவுளுக்கு ஏற்ற பழி எதுவென்று அவர் கூறுகின்றார் அப்படி என்றால் கடவுளுக்கு ஏற்ற பழி நாம் செலுத்தக்கூடிய காணிக்கைகள் அல்ல மாறாக நொறுங்கிய குற்றம் உணர்ந்த அந்த நெஞ்சத்தை எடுத்து காண்பிக்கின்றார் அப்படி என்றால் கடவுளை நோக்கி நாம் நொறுங்கிய உள்ளம் கொண்டவர்களாக வருகின்ற இறைவன் அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவராக இருக்கின்றார் ஆறுதல் படுத்துபவராக இருக்கின்றார் என்பதை இதைத்தான் எபேசியர் நான்கு இருபத்தி ரெண்டில் பவுலடியார் இவ்வாறு சொல்கின்றார் தீய நாட்டங்களால் ஏமாறுந்து அழிவரும் பழைய மனிதர்களுடைய இயல்பை கலைந்து விடுங்கள் என்று கூறுகிறார் அப்படி என்றால் அந்த பழைய இயல்பை கலைந்துவிட்டு புதிய இயல்பை அணிந்தவர்களாக இறைவனை நோக்கி நாம் செல்கின்ற பொழுது எவ்வாறு தாவீது மனமாற்றம் பெற்று மன்னிப்பை வேண்டி இறைவனிடம் ஆறுதல் பெற்றாரோ அதே போல நம்முடைய வாழ்விலும் நாமும் மன்னிப்பை பெற்று ஏற்ற வாழ்வு வாழ அது ஏதுவாக இருக்கும் ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வில் தூயதொரு உள்ளத்தை பெற நாம் தூய ஆவியின் வழிகாட்டுதலில் நடந்து செல்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும் நாம் மன்னிப்பு பெற்ற பிற்பாடு அந்த மன்னிப்பிற்கு சாட்சியம் பகர நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பல நேரங்களில் நாம் காணிக்கைகளையெல்லாம் செலுத்துகின்றோம் ஆனால் நம்மிடம் எதிர்பார்ப்பது இறைவன் என்னவென்றால் நொறுங்கிய உள்ளத்தை எதிர்பார்த்தவராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக மன்றாடுவோமா எங்களை என்னாலும் நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தை இந்த அருமையான இந்த நேரத்தில் எங்களுடைய பாவ வாழ்வில் இருந்து நாங்கள் மீண்டு வருவதற்கான ஆற்றலையும் வல்லமையும் தந்து காத்தரலும் இறைவா தாவிது எவ்வாறு தன்னுடைய பாவத்தை உணர்ந்து உம்மிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றாரோ அதே போல எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் செய்கின்ற பாவத்திற்காக மன்னிப்பு பெற்று அந்த பாவத்தை மீண்டும் செய்யாமல் உமக்கேற்ற வல்லமையில் நாங்கள் நிறைந்தவர்களாக இருக்க எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமேன்